அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV channel நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். கடந்த இருபது வருஷமாக நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் Amman Arul TV இந்த டிவி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம்ன்றது கொஞ்சம் விசேஷமான மாதமாக இருக்குது இந்த வருஷத்தில். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா நிகழ்வுகள், அதாவது ஆன்மீக நிகழ்வுகள் நடக்கிறது. இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ சனி பகவானுடைய ஜெயந்தி அன்னைக்கு சனி பகவானுடைய பிறந்தது அன்னைக்கு சனி பகவானை வணங்குறது நமக்கு பல விதத்துல, இப்போ சனி வக்ரமா வேற இருக்கு இல்லையா, அது வந்து பல விதத்துல நமக்கு நன்மை தரும். அது மாதிரி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இது உங்களுக்கு தெரிஞ்சது. விநாயகர் சதுர்த்தி, விநாயகரை வணங்குறது வருஷத்துல ஒரு முறை இந்த விநாயகரை வணங்குறதுக்கு இந்த மாசம்தான். ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா. இது வந்து எப்படின்னா நமக்கு வாழ்க்கையில வளமைகளை கொடுக்கும். அப்போ வந்து ஆடி மாசம் வந்து நமக்கு தண்ணி வர்றது, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு விதைப்போம், அப்புறம் தண்ணி வரும், அப்புறம் நமக்கு வளமைகள் பெருகும் அப்படிங்கிறது. இந்த ஆடி மாசத்துல இந்த ஆடிப்பெருக்கை நமக்கு வேண்டிக்கும் பொழுது நமக்கு வளமைகள் வந்து நிறைய பெருகும். அதனாலதான் ஆடிப்பெருக்கு அப்படின்றது. அது பெண்கள் வந்து முக்கியமா கும்பிட்றது என்ன, அவங்க தான் குடும்பத்துக்கு தலைவி இல்லையா. அந்த குடும்பத்துல லட்சுமி கடாட்சம் இருக்கும், குடும்பத்துல நல்ல எல்லாருக்கும் குடும்பத்துல எல்லாம் விருத்தி அம்சம் கிடைக்கும். ஸோ அதுக்காக ஆடி பதினெட்டு நம்ம பண்றோம். அது மாதிரி ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, லட்சுமி பூஜை தான். வருஷத்துல ஒரு தடவை நமக்கு நோன்பு இருக்கும் இல்லையா, லட்சுமிக்கு நோன்பு இருந்து நம்ம பூஜை பண்றது. வீட்டுல வந்து லட்சுமி கடாட்சம் நிரந்தரமா இருக்கும். அது மாதிரி வந்து லட்சுமிக்கு வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லி எடுத்து நம்ம பண்றோம். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு கோகுலாஷ்டமி. ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்மீகத்திலேயே ஒரு பல விஷயங்களை கும்பிடக்கூடிய ஒரு மாசமா இந்த ஆகஸ்ட் மாசம் இருக்கு. இந்த ஆகஸ்ட் மாசத்துல புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆறுது ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு போறது. கடக ராசியிலேருந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு சூரியன் ஆட்சியா சிம்ம ராசிக்கு போறாரு. ஆடி பதினெட்டு அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு வராரு. சுக்கிர பகவான் வந்து கடகராசிக்கு வராரு. அது மாதிரி ஆகஸ்ட் முப்பது வந்து புதன் வந்து சிம்ம ராசிக்கு வராரு. ஸோ இது மாதிரி இந்த ஆகஸ்ட் மாசத்துல கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, கிரகங்கள் மாற்றங்கள் வந்து இது நடக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்றதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன பண்ணலாம், எந்த நாள்ல நாம பண்ண சுப காரியங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அதனால Amman Arul TV அந்த சேனல் நண்பர்கள் எல்லாரும் இந்த மாதிரி இந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டு நீங்க அது மாதிரி உங்க வாழ்க்கை முறைகளை இது பண்ணிக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாவே நல்ல பலன்களே நடக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, தனுசு ராசினது காலபுருஷத்துல ஒன்பதாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் இதெல்லாம் இதுல இருக்கு. பொதுவா தனுசு ராசிக்காரங்க வந்து ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து உதவு உதவணுன்ற எண்ணத்துல இருப்பாங்க. மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல ஆர்வமா இருப்பாங்க. இவங்களை புகழ்ந்தா எல்லா காரியங்களையும் செஞ்சிடலாம். இவங்க மாற்றங்களை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆஹ் அடிக்கடி வந்து இந்த இது பண்ணியாச்சு அவ்வளவுதான், இதுல எவ்வளவுதான், அடுத்த வேலை அடுத்தது ஒரே வேலையில இருக்கிறது வந்து உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால உங்க புது புது விஷயங்களை முயற்சி பண்றதுல இவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. பொதுவாக இந்த மாசம் ஆகஸ்ட் மாசம் தனுசு ராசி அன்பர்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இது வந்து ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும். குரு பார்வை இருக்கு, ஆனா நாலுல வந்து சனி வக்ரமா இருக்கு. உங்களுக்கு இந்த மாசம் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆஹ் வாய்ப்புகள் தான் இருக்கு. தொழில வந்து கண்டிப்பா முன்னேற்றம் நிச்சயமா கிடைக்கும். ஆனா வெற்றி பெறத்துக்கு வந்து கடினமான உழைப்பு நீங்க போட வேண்டியது வரும். அப்பதான் அதுல வெற்றி கிடைக்கும். வியாபாரத்துல புதிய முதலீட்டுல கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா செயல்படணும். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு நாலுல வக்ரமா இருக்கார், அதை புரிஞ்சுக்கணும். குடும்பத்துல நல்ல சூழ்நிலை இருக்கும். கல்வியில முயற்சி செஞ்சா நல்ல பலன் கிடைக்கும். உடல் நலத்துல சிறிய காயம் ஏற்படலாம். அதனால வந்து நீங்க அதெல்லாம் வந்து பாத்துக்கங்க. வேலையில வேலையில வந்து நிறைய ஒர்க்கு லோடு அதிகமா இருக்கும். அதனால சிரமமா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதனால வந்து ஆஹ் தொடர்ந்து முயற்சி இருந்ததுன்னா வெற்றி நிச்சயம். அதனால விடாமுயற்சி வெற்றிக்கு வழிதான். அதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். வியாபாரத்திலையும் புதிய முயற்சி வந்து சாதகமா இருந்தா கூட ஆஹ் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களும் இருக்கும். அதனால வந்து அதை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். வியாபாரத்துல வந்து நீங்க அதை கண்குத்தி பாம்பா இருக்கணும். அப்பதான் வியாபாரத்தை ஜெயிக்க முடியும். கொஞ்சம் கூட நழுவ விட்டுறக்கூடாது. அதான் முயற்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். குடும்பத்துல சந்தோஷம்தான் இருக்கும். ஆஹ் எல்லா எல்லா விஷயத்துலயும் குடும்பத்துல முன்னேற்றமான பலன்கள் தான் இருக்கு. அதை பத்தி கவலைப்பட வேணாம். மாணவர்களுக்கு வந்து அவங்களுக்கும் வெற்றி, அவங்களுக்கும் நல்லா இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரை கவலை கவலை இல்லை. திருமணங்கள்லையும் நல்ல சாதகமான முடிவு ஏற்படும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. இந்த மாசம் வந்து உடல் நலம் நல்லா இருக்கும். ஆனா காயம் ஏதானு படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உம் பயண எங்கேயான பயணம் போனீங்கன்னா அதுல வந்து ஆஹ் ஏதான சின்ன சின்ன மாற்றங்கள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. எப்பவுமே எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இது மாதிரி நீங்க இந்த வாழ்க்கை முறையை நம்ம அமைச்சுக்கிட்டோம்னாலே இந்த மாசம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல மாசமாவே இருக்கும். இந்த மாசத்துல வந்து பல விஷயங்கள்லையும் வந்து உங்களுக்கு குரு பார்வை இருக்கு, சுக்கிரன் அங்க இருக்கு, பார்ட்னர்ஷிப் இதுல நல்லா இருக்கும், குடும்பத்துல நல்லா இருக்கும். ஆஹ் ஏதானும் நகைகள் வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வாகனங்கள் கூட நமக்கு அது பண்ணலாம். ஆனால் வாகனங்களை போகும்போது வரும்போது ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா சனி பகவான் நாலாம் வீட்டுல உங்களுக்கு வக்ரமா இருக்கார். மூணுல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகள் கொடுக்கும். ஒரு ஒரு கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறீங்கன்னா அது ரிப்பேரா போகும், ஃபோன் வந்து ரிப்பேரா போகும், வண்டி ரிப்பேரா போகும். அதனால ஒரு சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தி கொடுத்து அதுக்கப்புறம் அது அது விடாம முயற்சி பண்ணோம்னா நீங்க வெற்றி அடைய முடியும். ஸோ இப்படித்தான் வந்து எல்லா காரியங்களும் நீங்க நடத்திட்டு வரணும். இதை மட்டும் ஞாபகத்துல வச்சுங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு மிக சிறந்த நாட்கள் அப்படின்னு சுப தினங்கள்னு பார்த்தோம்னா நான் சொல்ற நாட்களை குறிச்சு வச்சுங்க. அந்த நாட்களை உங்களோட முக்கியமான காரியங்களை நீங்க செயல்படுத்திக்கலாம். ஆஹ் ஒன்னா ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி, ஆறாம் தேதி, பத்தாம் தேதி, பதினேழாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆஹ் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நாட்களா இருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. சந்திராஷ்டம நாட்கள்ல முக்கியமான காரியங்களை தவிர்த்துருங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் சந்திராஷ்டமத்தை பத்தி. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வாக்குவாதங்களை ஈடுபடாம அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. தொலைதூர பிரயாணங்களையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு வந்து ஆன்மீக நிகழ்ச்சியில கலந்துக்கிறத வச்சுக்கோங்க. ஏன்னா மனசு தான் காரணம். மனசு வந்து ஒரு நிலையில இருக்காது. அப்ப மனசு வந்து சமன்படுத்தணும். அப்போ ஆன்மீகம் பண்றது, ஜெபம் பண்றது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ அது மாதிரி வியாழக்கிழமை வந்து துர்க்கையை வழிபடலாம், குரு பகவானை தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், இல்லை நவகிரகத்துல குரு பகவானை வழிபடலாம். ஓம் ஸ்ரீ குரவே நமஹ அப்படின்னு சொல்லி டெய்லி பதினோரு முறை சொல்லலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ சொல்லலாம். குரவே சர்வலோகானாம் விஷதே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ அதுவும் சொல்லலாம். இந்த மாதிரி பண்ணலாம். ஏதாவது கல்வி சம்பந்தமான உதவிகள் பண்ணுங்க. படிக்கிறதுக்கோ ஃபீஸ் கட்டுறதுக்கோ அது மாதிரி குழந்தைங்களை படிக்கிற படிப்பு சம்பந்தமான உதவிகள் செய்யறத மிக நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வீட்லேயே நீங்க பூஜை பண்றதை வழக்கப்படுத்திங்க. இதெல்லாம் வந்து இந்த மாசம் பண்ணீங்கனாலே இந்த மாசத்துல உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சக்சஸ் கிடைக்கும், எல்லா விதத்துலையும் நல்லது நடக்கும், எல்லோருக்கும் வந்து நல்லதே நடக்கும். நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.